காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நாம் நளபுராணத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நளபுராணத்தை சிந்திப்பது, நளபுராணத்தை வாசிப்பது, நளபுராணம் சொல்ல கேட்பது அப்படிங்கிறது நலங்கள் தரக்கூடிய ஒன்று. இந்த நளபுராணத்தை பெரியவர் அவர்கள் ஒரு சிறிய உபன்யாசமாகவே நிகழ்த்தி இருக்கிறார். அந்த உபன்யாசத்தில் இருந்துதான் நான் கருத்துக்களை எடுத்து பேசிக்கொண்டிருக்கிறேன். இப்பொழுது அந்த அடிப்படையில் நளபுராணம் கடந்த 2 தினங்களாக நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம், அதாவது தேவர்களின் தலைவனான இந்திரன் மற்றும் யமன், வாயு, வருணன் இவர்களும் தமயந்தியை மணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டு பூமிக்கு வருகிறார்கள். நளனை சந்திக்கிறார்கள். நளனிடமே உதவி கேட்கிறார்கள். அவனும் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அவன் என்ன சொல்கிறான், நான் திருமணத்தில் கலந்து கொண்டாலும் நீ என்னை மணக்கக்கூடாது, தேவர்கள் வந்திருக்கிறார்கள், அந்த 4 பேரில் யாருக்காவது ஒருத்தருக்கு நீ மாலை சூட்டி அவர்களுக்கு நீ மனைவி ஆகிவிடு. பூமியில் இருக்கின்ற ஒருத்திக்கு விண்ணில் இருக்கின்ற மாப்பிள்ளைகள் கிடைப்பது அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வம் அப்படின்னு சொல்லி அவள் மனதை மாற்ற வேண்டும், இதுதான் நீ எங்களுக்கு செய்ய வேண்டிய உதவி அப்படின்னு கேட்கவும் நளன் என்ன சொல்ல போகிறான் அப்படிங்கிறதுல இப்போ நாம் நின்று கொண்டு இருக்கிறோம். இப்போ நளன் கொஞ்சம் கூட தயங்கலை, உதவி செய்கிறேன்னு சொல்லியாச்சு, செய்கிறேன்னு சொல்லியாச்சுன்னா செய்யணும். நாம் எப்படி சிந்திப்போம் நாம இருந்தால் அப்படிங்கிறத நான் நேற்றே சொன்னேன். ஆனால் நம்மை போல் அவன் சிந்திக்கலை. அவனை நம்ம 100 கேள்வி கேட்கலாம். நான் காதலிக்கிறது தெரிஞ்சு எப்படியா என்கிட்டயே வந்து கேட்குற, உனக்கு அறிவு இல்லையா அப்படின்லாம் நம்ம நிறைய கேட்கறதுக்கு இருக்கு. நாமளாக இருந்தால் கேட்போம். ஆனால் நான் உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டேன், இனிமேல் செய்ய முடியாதுன்னு நான் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, சரி உங்கள் விருப்பப்படியே நான் தமயந்தியை சந்தித்து அவளிடம் உங்களுடைய கருத்தை சொல்லிவிடுகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இந்திரன் ஒரு சின்ன எச்சரிக்கை செய்கிறான். அதாவது எங்களுக்கு உதவுவது போல் நீ நடிக்கக்கூடாது, தீர்க்கமாக நீ இந்த விஷயத்தை சொல்ல வேண்டும். நீ அவர்கள் என்னை வற்புறுத்தினார்கள், நான் மறுத்தேன்னு சொன்னால் என்னை அவர்கள் சபித்து விடுவார்கள், தேவசாபத்திற்கு நாம் ஆளாகக்கூடாது என்று ஒப்புக்கொண்டு வந்திருக்கிறேன், ஆகையினால நீ உன் விருப்பத்துக்கு முடிவு செய் அப்படின்லாம் நீ அங்கே போய் சொல்லக்கூடாது, உறுதியாக சொல்ல வேண்டும். நீ இந்த மாதிரி இவர்களுக்கு தான் மாலையிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீ உறுதியாக சொல்ல வேண்டும், கிளேசம் இல்லாமல் சொல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு அழுத்தத்தையும் சேர்க்கிறான் இந்திரன். நளனும் சரி நான் செய்கிறேன் அப்படிங்கிறான். அப்புறம் அந்த இடத்துல ஒரு சின்ன தடங்கல் இருக்கு. என்னன்னா, இப்போ இதற்காக அவன் தமயந்தி இருக்கக்கூடிய அரண்மனைக்கு போனால் இவன் வந்திருப்பது எல்லோருக்கும் தெரிந்துவிடும். இவனோ ஒரு தேசத்து ராஜா, கல்யாணத்துக்கு முந்தையே வந்து சந்திக்கிறானே, இது சரியா அப்படிங்கிற கேள்வி வரும். அவனுடைய தகப்பனான பீமனுக்கு செய்தி போகும். இது நல்லதுக்கு இல்லை. அதாவது இவன் தான் கல்யாணம் பண்ணிக்க போறான், காதலன் அப்படின்னு சந்திக்கும் பொழுது அது வேற. இவர்கள் காதலிப்பது யாருக்கும் தெரியாது. அந்த நிலையில இப்ப இவன் வந்து அவகிட்ட பேசணும், பேசும்போது யாரும் சுத்தி இருக்கக்கூடாது. இப்ப தனிமையில் இந்த சந்திப்பு நிகழணும். ஆனால் அவள் எப்பொழுதுமே தாதியர் புடை சூழ இருப்பவள். அரண்மனைக்குள்ள போகும்போது எல்லோரும் பார்த்து விடுவார்கள். எப்படி போய் தமயந்தியை பார்த்து இந்த விஷயத்தை சொல்லுவது? ஏன்னா காதலுக்கு தூது போன அன்னம் அதுகிட்ட செய்தியாக எழுதி கொடுத்தா போய் சேராது, நேரில் போய் பார்த்து சொல்லணும் அப்படிங்கிறது தான் இந்திரன் விதித்திருக்கக்கூடியது. அப்ப என்ன செய்யலான்னு தடுமாறும் பொழுது இந்திரனே அதற்கு ஒரு வழிகாட்டுகிறான். நான் என்னுடைய சக்தியினாலே, என்னுடைய மாயா சக்தியினாலே நான் வந்து என்ன பண்றேன், உன் உருவத்தை நான் வந்து மறையச் செய்கிறேன். நீ அருவுருவம், அதாவது உருவம் இல்லாத நிலையில நீ வந்து அரண்மனைக்கு போகலாம். நீ தமயந்தியினுடைய கண்களுக்கு மட்டும்தான் தெரிவாய். நீ தாராளமா ஒரு ரதத்துல போய் இறங்கி அரண்மனைக்குள்ளே நடந்து தமயந்தி இருக்கின்ற அறைக்கு செல்லலாம். உன்னை யார் பார்த்தாலும் அவர்கள் கண்களுக்கு நீ புலப்பட மாட்டாய். நான் வந்து உனக்கு அந்த உத்தரவாதத்தை தருகிறேன். மகேந்திர ஜாலம், இந்திர ஜாலம் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஜால சக்தியில ஒன்று உனக்கு நான் அதை தருகிறேன், போயிட்டு வான்னு சொல்லிட்டு அந்த சக்தியை தருகிறான். அதே போல நளனும் போகிறான், அரண்மனைக்குள் நுழைகிறான். அவனை பார்க்குற யாருக்கும் அவன் புலப்படலை. தமயந்தி முன்னாலே போய் நிற்கிறான். தமயந்தி அவன் நினைவாகவே உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள். தான் நினைத்து கொண்டிருக்கக்கூடியவன் தன் எதிரிலே பிரசன்னமானதை பார்த்த உடனே அவளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். அவள் உடனே வரவேற்று உபசரிக்கிறாள். அவன் சொல்கிறான், உன் கண்ணுக்கு மட்டும்தான் நான் தெரிவேன், அப்படி ஒரு சக்தியோடு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவளுக்கு இன்னும் ஒரு ஆச்சரியம். என்ன அவசியம் இப்பொழுது நீங்கள் வந்திருக்கிறீர்கள்? என்னை சந்தித்து பேச வேண்டும் என்பதற்காகவா? கிணற்று தண்ணீரை ஆற்று வெள்ளமாக கொண்டு போய்விடும், நமக்கு தான் சுயம்பரத்தும் பொழுது நான் உங்களோடு தானே எப்பொழுதும் வாழப்போகிறேன் அப்படின்னெல்லாம் அவள் வந்து காதல் மிகுதியோடு பேசுகிறாள். அப்போது அவன் சொல்கிறான், நான் வந்து தமயந்தி என்னை மன்னித்து விடு, நான் இப்பொழுது உன்னுடைய காதலனாக வரவில்லை, நான் இனியும் காதலனாக தொடர முடியாது, நான் அப்படி ஒரு நிலையில் இருக்கிறேன். நான் வந்து உனக்கு இப்பொழுது சில செய்திகளை சொல்லப் போகிறேன், இதை கேட்டு நீ அதிர்ச்சி அடையக்கூடாது.
நான் உனக்கு சொல்வது நிச்சயமாக உனக்கு நன்மை மட்டுமே செய்யும். உனக்கு நன்மை தராத ஒன்றை நான் உனக்கு சொல்ல மாட்டேன். நான் இந்த பூ உலகத்தில் இருக்கக்கூடிய பல தேசத்து அரசர்களிலே ஒரு தேசத்தை சேர்ந்தவன். ஒரு சிறு தேசம் என்னுடைய தேசம். இந்த தேசத்துக்கு நான் அரசன், அவ்வளவுதான். இந்த பிரபஞ்சம் முழுவதும் என் கட்டுப்பாட்டிலாம் கிடையாது. இந்த பூமி என் வசம் கிடையாது, இந்த விண் என் வசம் கிடையாது. ஆனால் உன்னை விரும்புகிறார்கள் விண்ணை சார்ந்தவர்கள் அப்படின்னு உடனே நளன் தமயந்தி அதிர்ச்சி அடைகிறாள். யார் அது அப்படின்னு கேட்கும் பொழுது முதல்ல இந்திரன் பேரை சொல்றான், அடுத்து வருணன் பேரை சொல்றான், வாயு பேரை சொல்றான், யமன் பேரை சொல்றான். நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? தேவர்களின் தலைவன் இந்திரன். இந்திர சபை எவ்வளவு அழகானது என்று புராண கதைகளிலே நாம் படித்திருப்போம். அவன் பக்கத்திலே அமர்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள்தான் இந்திராணிகள். நீயும் இந்திராணியாக ஆகின்ற ஒரு வாய்ப்பு, பூலோகத்தில் பிறந்த ஒருத்தி விண்ணுக்கு சென்று அரசாளுகின்ற ஒரு வாய்ப்பு. ஆகையினாலே நீ இந்திரனை மணக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா உயிர்கள் வாழ்வதற்கு பிரதான கர்த்தாவாக இருக்கின்ற மழை, அந்த மழையை தருகின்ற வருணனை மணக்கலாம். அதுவும் இல்லை என்று சொன்னால் பிராணனை நமக்கு தருகின்ற, பிராணன் இருப்பதற்கு காரணமான வாயு, அவனை மணக்கலாம். உயிர்களை கவர்ந்து அவர்களை நிலைப்படுத்துகிற காரியத்தை செய்கின்ற யமனையும் நீ மணக்கலாம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்திலே கடப்பாடும் மிகப்பெரிய கீர்த்தியும் உடையவர்கள். இவர்கள் முன்னால் நான் ரொம்ப சாமானியன். அதனால நீ தயவு செய்து என்னை இந்த விஷயத்திலே சேர்க்காதே, நீ இவர்களைத்தான் மணக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறான். இந்த இடத்துல ஒரு கேள்வி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நாம் இப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டோம். இப்படி நடந்து கொள்வது பகுத்தறிவுக்கு ஒவ்வாது. முதல்ல இந்திரன் அப்படி நடந்து கொள்ளக்கூடாது, தேவர்கள் அப்படி நடந்து கொள்ளக்கூடாது. அவர்கள் ஒருவேளை ஆசைப்பட்டு அப்படி நடந்து கொண்டாலும் ஒரு நாம் நமக்கு அறிவு இருக்குது, நாம் அப்படி நடந்து கொள்ளக்கூடாது. ஏன்னா அவர்கள் பேராசையில் கேட்கிறார்கள். என்ன, அவர்கள் முறைப்படி சுயம்பரத்தில் கலந்து கொண்டு மாலையிட்டால் அது வேற விஷயம். நீ போய் சொல்லு, எங்கள் பெருமையை சொல்லு, நீயும் கலந்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதெல்லாம் எந்த வகையில் சரியாக இருக்க முடியும்? ஆகினால அவள் இந்த இடத்துல அப்படி சொல்லுகிறாள். அப்படி சொல்லும் பொழுது இவனும் அதை கேட்டுவிட்டு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவள் ஒரே வார்த்தையில் முடித்து விடுகிறாள். நான் உங்களை மனதார நினைத்து விட்டேன், நீங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டீர்கள், நல்லது. ஆனால் என்னால் அப்படியெல்லாம் ஒரு முடிவுக்கு வர முடியாது. என்னை பொறுத்த மட்டில் என்னுடைய இதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் கட்டாயமாக கலந்து கொள்கிறீர்கள், உங்களுக்கு தான் நான் மாலை சூடுவேன். இதில் ரெண்டாவது கருத்துக்கு இடம் இல்லை. ஏன்னா ஒரு பெண் ஒருவனை மனதில் விரும்பிவிட்டால் அதுவே பாதி கல்யாணம் நடந்ததற்கு சமம். அந்த வகையில் நான் உங்களோடு இப்பொழுது மன ரீதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், உடல் ரீதியாகத்தான் வாழலை. நான் கிட்டத்தட்ட உங்களுடைய மனைவி. அப்படி இருக்கும் பொழுது என்னால் எப்படி இன்னொரு புருஷனை பற்றி சிந்திக்க முடியும்? அவன் தேவலோகத்து ராஜாவாக இருந்தால் என்ன, இந்த உலகத்தை கட்டி ஆள்கின்ற எவனாக இருந்தால் எனக்கென்ன? என்னால் முடியாது, நான் உங்களைத்தான் மணப்பேன் அப்படின்னு உறுதியாக சொல்லிவிடுகிறாள். இப்போ இந்த ரெண்டு பாத்திரத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன் நாம் விதியும் பொழுது நளனை சிந்திக்க வேண்டும், நளனை தொட்டு தமயந்தியை சிந்திக்க வேண்டும் அப்படின்னு பெரியவர் சொன்னார். நளன் தேவர்கள் சொன்னார்கள் அப்படிங்கிறதுக்காக மட்டுமல்ல, உங்களுக்கு அவர் உதவி கேட்கும் பொழுது உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டான். அப்போ அந்த உதவியை பரிசுத்தமாக செய்யணும், மன தூய்மையோடு செய்யணும், உறுதிப்பட செய்யணும். இந்த மன அமைப்பு இருக்கு இல்லையா, இது ரொம்ப பெருசு. இந்த இடத்துல ஒரு தியாக புத்தி இருந்தால்தான் நம்ம செய்ய முடியும். நமக்கு ஆசை இருக்குது, இந்த மண்ணில் வாழுகின்ற வேட்கை இருக்குது, அதுதான் பெருசு அப்படின்னு நாம் நினைத்தால் நாம் என்ன சொல்லுவோம்? போய் வேலையை பாரு, என்னால் முடியாது, வேற ஆளை பாரு அப்படின்லாம் நாம் பேசுவோம். ஆனால் அவன் அப்படி அல்ல. அந்த உயர்ந்த தன்மை இருக்கு இல்லையா, அந்த கன்விக்ஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவார்களே, அந்த கொள்கை, அதுதான் இந்த இடத்துல அவங்ககிட்ட எடுத்துக்க வேண்டியது. அவனுக்கு சற்றும் சளைக்கவில்லை தமயந்தி. நான் உன்னை மனசால நினச்சிட்டேன்டா, நான் கிட்டத்தட்ட பாதி பொண்டாட்டி, கல்யாணம் தான் ஆகலை, என் மனசு இப்போ உங்ககிட்ட இருக்குது, என் உடம்பு தான் விலகி தூரம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் உனக்கு மனைவி ஆயிட்டேன் என் மனசால, இன்னொருத்தனை என்னால் சிந்திக்கவே முடியாது. அவன் யாராக இருந்தா என்ன, அவன் எவ்வளவு பெரியவனாக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மன உறுதியை, தன்னுடைய கற்புணர்ச்சியை அவள் இந்த இடத்துல வெளிக்காட்டுகிறாள். இதுக்கு மேல நளனால பேச முடியல. அவன் அங்கிருந்து திரும்புகிறான். திரும்பவும் இந்திரன், வருணன், வாயு, யமன் இவர்களை சந்திக்கிறான். சந்தித்து நடந்ததை அப்படியே சொல்லுகிறான். நீங்கள் சொன்னபடி துளி கூட மாறாமல் நான் நடந்து கொண்டேன். ஆனால் தமயந்தி ஏற்க மறுத்துவிட்டாள். அவள் என்னோடு மானசீகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாளாம். ஒரு பெண் எந்த நிலையிலேயும் பிற புருஷனை நினைக்கக்கூடாது, நினைக்க மாட்டாளாம். இந்த தர்மம் உங்களுக்கே தெரியுமாமே, உங்களுக்கு தெரியாததா? நீங்கள் வகுத்து தந்தது தானே. ஆகையினாலே அவள் முடியாது என்று சொல்லிவிட்டாள். அதற்கு மேல் அவளை என்னால் வற்புறுத்த முடியவில்லை. அது மட்டுமல்ல, நானும் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும், எனக்குத்தான் மாலையிடுவேன் என்று சொல்லிவிட்டாள். உங்களுக்கு நான் செய்ய நினைத்த உதவியை எந்த குறைவுமின்றி நான் செய்துவிட்டேன். இனி உங்கள் பாடு அவள் பாடு. அதே நேரத்தில் அவள் சொன்னபடிதான் நானும் சுயம்வரத்தில் கலந்து கொள்வேன் அப்படின்னு இப்போ அவன் சொல்லிட்டான். என்னடா அது இப்படி வந்து முடிஞ்சு போச்சு.
அவன் மறுத்துட்டா, இவன் செஞ்சுட்டா, இப்போ தேவர்கள் திரும்பி போயிடுவார்களா? இவனும் கலந்துக்க போகிறான், அப்போ இவனுக்கு தானே மாலை சுடுவார்கள். ஆனால் அவர்கள் தேவர்கள், மனித சக்திக்கு மேலான பல சக்திகளை தங்களுக்குள் வைத்து கொண்டிருப்பவர்கள். அப்போ அவர்கள் சும்மா விடுவார்களா? உடனே 4 பேரும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறார்கள். என்ன தெரியுமா? அந்த முடிவு சாதாரண முடிவல்ல, ரொம்ப ஒரு ஆச்சரியமும் நமக்கு அதிர்ச்சியும் தருகிற ஒரு முடிவு. இந்த முடிவு நமக்கு மட்டும் இல்லை, தமயந்திக்கும் சேர்த்து ஒரு இடி போன்ற முடிவு. தமயந்தி இதை கேட்டா அப்படின்னா அவ குழம்பி போயிடுவா. என்ன முடிவு? அவர்கள் அப்படி என்ன முடிவு எடுத்தார்கள்? இந்த திருமணம் எப்படி நடக்க இருக்கிறது? யார் ஜெயிப்பார்கள்? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.